மும்பையில் கனமழை காரணமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. நகரின் பல தாழ்வான பகுதிகள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இடங்களில் நீர் தேங்குவது வாகனங்கள் மெதுவாக நகர்வதற்கும் சில சமயங்களில் போக்குவரத்து ஸ்தம்பிப்பதற்கும் காரணமாகிறது. இதனால் அன்றாட பயணிகளும் சரக்கு போக்குவரத்துகளும் பெரும் சிரமத்தை சந்திக்கின்றன. கனமழையால் ரயில் தண்டவாளங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் உள்ளூர் ரயில் சேவைகள் தாமதமாகவோ அல்லது ரத்து செய்யப்படவோ வாய்ப்புள்ளது. இது தினசரி பயணிகளுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும். கனமழையுடன் கடல் அலைகளின் சீற்றமும் அதிகமாக இருப்பதால் கடல் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இது கடலோர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. சில இடங்களில் கடல் நீர் சாலைகளுக்கு வர வாய்ப்புள்ளது. பொதுமக்கள் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அத்தியாவசிய தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்க்கவும். மும்பையில் கனமழையால் கிங் சர்க்கிள், பைகுல்லா, பிரபாதேவி போன்ற தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருமளவு தேங்கியுள்ளதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இது மும்பையின் முக்கிய சாலை போக்குவரத்து மையங்களாகும்.